வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவி மதாரம்மா கனியின் கணவர் மீது குற்றச்சாட்டு கூறியவர் திடீர் பல்டி. அரசியல் காரணங்களுக்காக முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தன்னை தூண்டிவிட்டதாக பகீர் வாக்குமூலம். பணத்தை பெற்றுக்கொண்டு சமாதானமாக நாங்கள் செல்வதாக ஒப்புதல் வாக்குமூலம்.
என் பேர் ஜாவித் பாஷா. இவர் என்னுடைய மாமனார் அப்துல் லத்தீப். 25 லட்சம் ரூபாய் லீஸுக்கு ராயபுரத்துல அப்துல் ஃபாரூக், அவங்க மனைவி முகமது ஃபாரூக், அவங்க மனைவி பேர் வந்து மதாரம்மா கனி.
முகமது ஃபாரூக்.
25 லட்சம் ரூபாய் லீஸுக்கு பணத்தை கொடுத்துருந்தோம். அதுல 15 லட்சம் ரூபாய் முன்னாடியே நாங்கள் பெற்றுக்கொண்டோம். மீதி 10 லட்சம் ரூபாய் நாங்கள் எங்களுக்கு அவங்க தர வேண்டியது இருந்தது. இன்னைக்கு 12ஆம் தேதி 2வது மாசம் 2026 இன்றைக்கு 7 மணிக்கு எங்களுக்கு பணத்தை வந்து கொடுத்துட்டாரு. 8.5 லட்சம் மீதி பேலன்ஸ் பணத்தை கொடுத்துட்டாரு. சரிங்களா? இப்போ அடுத்தது எங்களுக்கு ஒரு சில அரசியல் ரீதியாக சில அரசியல்வாதிங்க கொஞ்சம் காழ்ப்புணர்ச்சியில இவரை வந்து கெடுக்கிறதுக்கு, பேரை கெடுக்கிறதுக்கு எங்களை தூண்டி விடுறாங்க நிறைய விதத்துல. இதனால வந்து இவருடைய பேர் வந்து கெட்டு போறதுக்கு என்னென்னவோ பண்றாங்க. எங்களை வச்சுட்டு கேம் ஆடுறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சொல்லுங்க, அந்த மாதிரி செய்ய வைங்க, இந்த மாதிரி செய்ய வைங்கன்னு சொல்லிட்டு. இதுல நான் வந்து ஒரு அரசியல்வாதிலாம் நாங்கெல்லாம் கிடையாதுங்க. நாங்கெல்லாம் ஒரு சாதாரண மக்களுங்க. இப்போ நாங்க இதுல வந்து பேட்டி கொடுக்கறது கூட எனக்கு என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியாம இந்த இடத்துல நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இதுல வந்து நிறைய காழ்ப்புணர்ச்சி இருக்குது. நிறைய அரசியல்வாதிங்க வந்து இதுல கேம் விளையாடுறாங்க. இவரை கெடுக்கிறதுக்கு பேரை இவரே வந்து நம்ம கிட்ட சமாதானமாகி பணத்தை கொடுத்துட்டாரு. சரிங்களா?
என் பேர் மட்டும் இல்லை, மதாரமா கனிங்கிற அவங்க மாவட்ட தலைவர் பதவி வந்தனால அவங்க பேர்
மதாரம்மா கனி அவங்களுடைய பேரு மாவட்ட தலைவியில இருக்காங்க. அவங்க ராயபுரத்துல மதாரம்மா கனி காங்கிரஸ் கமிட்டியில மாவட்ட தலைவியா இருக்காங்க.
அவங்க பதவி வந்த
அவங்களுடைய பதவியை வந்து இவங்க வந்து கேம் விளையாடி தவறான முறையில செயல்பட பாக்குறாங்க. இதோட முடிக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் வந்து பேசின அத்தனையும் உண்மை. ஏற்கனவே ஒரு பாலிமர் டிவியில் தவறான ஒரு நியூஸை வந்து அவங்களும் போட்டாங்க, எந்த ஒரு கன்கரஷன் வாங்காம. ஸோ அவருடைய கொடுக்குறவங்களுக்கு 8.5 லேக்ஸ் இருந்தது. அவர் ஏற்கனவே சில பேர் தூண்டுதலில் தவறான வாட்ஸ்அப்பு மெசேஜ் இதெல்லாம் நிறைய இடத்துல பரவ விட்டனால தான் நான் சட்டப்படி அதை எதிர்கொள்வேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது சமாதானமாக வந்ததால் அதை நான் அவர் இடத்துல அதை அழைத்துள்ளேன். பட் துப்பாக்கியை காட்டினது, துப்பாக்கியை காட்டி மிரட்டினா அப்படிலாம் ஒரு பேட்டி கொடுத்தாரு. இது எல்லாமே தூண்டுதல் அவரே இது மூலியம் ஒத்துக்கிட்டு
அரசியல் ரீதியாக வந்து இவங்க வந்து கேம் விளையாட என்ன பாக்குறாங்க. இதை வச்சுட்டு இந்த துப்பாக்கி விஷயத்தை வச்சுட்டு பெருசா ஒரு கேம் விளையாட அவங்க பாத்துட்டு இருக்காங்க.
15 நாட்களுக்கு முன்பாக நான் ஏதோ வீட்டு வாடகையை அட்வான்ஸாக வாங்கிவிட்டு அந்த அட்வான்ஸை திருப்பி தரதாகவும் துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் மற்றும் தவறுதலாக வந்தவர்களை அவதூறாக பேசியதாகவும் ஒரு பேட்டி கொடுத்தார்கள். சம்பந்தப்பட்ட அசினாபானு என்பவர் கணவரும் அவருடைய தந்தையாரும் இன்று அவர்கள் வாயாலே உங்கள் அனைவரிடத்திலும் பேட்டி அளித்துள்ளார்கள். அது தாங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஸோ அது போன்ற எந்த விஷயம் நடக்கவில்லை. முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அவர்களை தூண்டுதலிட்டு தூண்டுதல் பேரிலே அவர்கள் பேசியுள்ளார்கள் என்பதை அவர்கள் வாயாலே சொன்னது அனைவரும் அறிவீர்கள். ஸோ இதுதான் அவர்கள் போட்ட அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டும் அவர்கள் திருப்பி தந்து விட்டார்கள். அனைத்து குடுக்கல் வாங்கலும் பெற்றுவிட்டது. எந்த ஒரு பாக்கியம் கிடையாது. இதை பயன்படுத்தி கொண்ட அரசியல்வாதிகள், என் கட்சியை சார்ந்த சிலர் முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தோடு ஆதாய நோக்கத்தோடும் என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதும், என்னுடைய மனைவி மதரமகனி மாவட்ட தலைவர் ஆகிய அவர்கள் வடசென்னை கிழக்கு மாவட்ட ஆகிய அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர்களை பயன்படுத்தி கொண்டார்கள். இது அவர்கள் வாயாலே சொன்னார்கள், அது உங்கள் பேட்டியில் உள்ளது. ஸோ அதை தங்களிடம் இப்பொழுது நான் சொல்ல விரும்புகின்றேன். அதே போன்று அவர்கள் ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்துள்ளார்கள், துப்பாக்கியை காட்டின மிரட்டியதாக, அது போன்று நடக்கவில்லை என்று அவர் வாயாலே சொல்லிவிட்டார்கள். அதே போன்று ஒரு பெண்மணியார் ஒருத்தர் பேட்டி கொடுத்தார், நான் அவதூறாக பேசினேன், அதை செய்து இதை செய்து எதுவுமே நடக்கவில்லை, அதனால் அனைத்து கற்பனைக்கு உட்பட்டது, அது அவர்கள் வாயாலே சொல்லிவிட்டார்கள். ஸோ ஆகையால் இது போன்ற விஷயங்களில் இனி அரசியல்வாதிகள் தவறாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நீங்கள் உங்களை போன்ற மீடியாக்கள் அவர்களுக்கு தகுந்த அதற்குண்டான அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி அரசியல் ஆதாயத்துக்காக செய்கிறார்களோ அந்த அரசியல் ஆதாயத்தை அப்படியே இப்பொழுது அவர்களுக்கு மாறிவிட்டது. யாரெல்லாம் சொன்னார்கள் என்று அவர் சொல்லிவிட்டார்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக. ஆகையால் இதை உங்களிடத்தில் முன்வைக்கின்றேன். இது.